பொங்கலுக்கு கிடச்ச மூவாயிரரூபா காசை பயனுள்ளதாக மாற்றுவது எப்படி அப்படின்னு ஒன்று நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பொங்கல் காசு மூவாயிரரூபா, அதை நம்ம ரெட்டிப்பாக்கணும், இல்லாட்டா இரண்டு மூன்று மடங்குகளாக்கணும், இல்லாட்டா அதுக்கு மேலே எவ்வளோ ஆனாலும் ஆக்கிட்டு போகட்டும். அதுக்கு நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தோம். அதை பற்றி அலசி ஆராய்ச்சி பார்த்ததில் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும் பணிகள் கிட்டத்தட்ட முடிவடைய போகுது. அது வந்து நம்ம புரோக்கர்ஸ் தான் இருப்பாங்க, அதுக்குன்னு ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு கம்பெனி வச்சுருப்பாங்க. அவங்க மூலமாக தான் நம்ம அணுகணும். இந்த பேங்க்கில் நம்ம எப்படி போய் எடுக்கிறோமோ அதே மாதிரி அணுகணும். இதுக்கு முக்கியமாக பேன் கார்டு, ஆதார் கார்டு, இது ரெண்டுலேயும் ஃபோன் நம்பர் இணைச்சிருக்கணும். ஏன்னா அவ்வளோ ஓடிபி வருமா, ஒரு மணி நேரம் நம்ம அதில் இருந்து ஸ்பெண்ட் பண்ணால் தான் எல்லாம் முடியுங்கிறாங்க. அவ்வளோ ஓடிபி வரும். அந்த ஓடிபி எல்லாம் கொடுத்தா தான் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் பணி நடந்துகிட்ருக்கு. ஓசியில் கிடச்ச காசு, ரத்தம் வேர்வை சிந்தி கிடச்ச காசு இல்லை, கொஞ்ச நேரம் லைனில் நின்று கிடச்ச காசு. இந்த காசை நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணுறோம். மூவாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறியான்னு கேட்டாச்சுனாங்க அப்படியெல்லாம் முடிவெடுக்கலை. ஒரு சின்ன தொகை, ஒரு ஆயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ இன்வெஸ்ட் பண்ணுவோம் முதல்ல. ஏன்னா நம்மளும் லைனில் நின்று வாங்கின காசு தானே, எல்லாத்தையும் போனால் போட்டோன்னு சொல்லிட்டு விட முடியாதுல்ல. ஸோ கொஞ்சம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இவ்வளோ தான். கொஞ்சம் சிரமந்தான், நிறைய வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டு என்ன என்ன இந்த அக்கௌண்ட்டில் மெயின்டெனன்ஸ் காசு வருமா, நம்ம இந்த பேலன்ஸ் ஓப்பன் பேலன்ஸ் கட்டணுமா, இல்லை பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணுமா, இந்த அக்கௌண்ட்னா என்ன, அக்கௌண்ட்டை அக்கௌண்ட்டை பற்றிய பிற விவரங்களை அடுத்தடுத்து அறிவோம். நானே இப்போ தான் அறிஞ்சிருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. இந்த நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி எல்லாத்தையும் கற்றுக்கணும். இதையும் கற்றுக்கலான்னு தான் நம்ம இறங்கியிருக்கோம். தொடர்ந்து இணைந்திருப்போம். அடுத்தடுத்து இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது நம்ம திரும்பவும் சொல்கிறோம். நம்ம பெரிய அமௌண்ட்டு நம்ம வேலை செஞ்சு உழைச்சி கஷ்டப்பட்ட பணத்தை போட்டு நம்ம இந்த வேலைப்பாடை பார்க்கல. ஓசியில் கிடச்ச அந்த மூவாயிரம் ரூபாயில் பாதி அமௌண்ட்டை போட்டு தான் இது எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு.